ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டிடி நெக்ஸ்ட் இவங்க வந்து அவங்க மேகசினில் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி விட்ருக்காங்க விடாமுயற்சி படத்தை பற்றி.
ஸோ நம்ம விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது ஒரு பத்து நாள் ஷூட் வந்து பெண்டிங் இருக்குது, அது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஷூட்டிங்கை பார்த்தீங்கன்னா வர பதிமூணாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாமா. அதுக்கப்புறமா இந்த ஷெட்யூல் அப்படின்றது பேங்காக்ல போய் எடுக்க போகிறாங்க. அங்கே வந்து நம்ம ஏகே அண்ட் த்ரிஷா இவங்க ரெண்டு பேத்துக்கான ஒரு சாங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க கைஸ். நேற்று வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்ணி விட்டுருந்தேன். ஸோ அந்த சாங் வந்து லைக்கா கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த டால்கி போர்ஷன்ஸ் மட்டும் போதும், அதை முடிச்சுட்டு வந்து திரும்பிடுவாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிடி நெக்ஸ்ட் என்ன கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் சாங் கண்டிப்பாக இருக்குது அண்ட் வந்து டாக்கி போர்ஷனையும் வந்து முடிச்சுட்டு வந்துடலாம். டாக்கி போர்ஷன் ப்ளஸ் சாங் ரெண்டையும் எடுத்து முடிச்சுட்டு ஸோ இதை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம த்ரிஷா மேம் அண்ட் ஏகே இவங்க ரெண்டு பேர்த்தோட டப்பிங் ஒர்க்கும் ஸ்டார்ட் ஆகும் அப்புறமா சொல்லியிருக்காங்க. தென் வந்து இந்த படம் வந்து பிரேக் டவுன் படத்தோட ரீமேக் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பற்றி சில விஷயங்கள் டிடி நெக்ஸ்ட்ல போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா full and full break down படத்தோட காப்பி கிடையாது, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கான ஒரு எமோஷன் ஸ்டோரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களே பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிட்டாங்க இது வந்து பிரேக் டவுன் படத்தோட காப்பி கிடையாது அப்படின்றது. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிரேக் டவுன் படத்தோட ரைட்ஸை வாங்காமே ரீமேக் பண்ணிட்டாங்க விடாமுயற்சி அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர்ஸ் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ அதெல்லாம் பிரேக் பண்ணுற மாதிரி டிடி நெக்ஸ்ட்ல இப்படி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி விட்டாங்க. ஸோ நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அந்த டாக்கி போர்ஷன்ஸும் சரி அந்த சாங்கும் சரி இது ரெண்டையுமே வந்து சீக்கிரமே எடுத்து முடிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி தான் போகிறாங்களாமா. பதிமூணாம் தேதி போயிட்டு பேங்காக்கில் எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த மேகசினில் சொல்லியிருக்க விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா படத்தோட ரிலீஸ் அப்படின்றது வியாழக்கிழமை ஒன்பதாம் தேதி அப்படின்ற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி தான் ரிலீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு விடாமுயற்சி படத்தோட ரிலீஸை பற்றியும் ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ரிலீஸ் டேட் அது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக மென்ஷன் பண்ணல, பொங்கல் ரிலீஸ் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவங்க என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டிடி நெக்ஸ்ட்ல வந்து படத்தோட டப்பிங் ஒர்க் வந்து அந்த ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறமா ஸ்டார்ட் ஆகும் அப்புறமா சொல்லியிருக்காங்க. தென் வந்து படத்தோட ரிலீஸை பற்றியும் சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் போட்டுறேன். Thank you very much friends.